ஹாய் வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவு வந்து குரல் சிஸ்டருக்காக. குரல் சிஸ்டர், நீங்கள் வந்து அழுததா அழாதீங்க அப்படின்ட்டு ரோஸ் சிஸ்டர் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. எனக்கு எதில் அழுதீங்க அப்படின்னு தெரியல. உங்கள் லைவில் பார்க்க வந்தேன். ஏதோ வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ப்ராப்பராக எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த லைவ்லேருந்து என்னைய வெளியே அனுப்பிட்டாங்க. That's fine. என்னென்னா, ஒன்று, எனக்கு நீங்கள் காலையில் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தீங்க நிம்மியை பற்றி. அது உண்மையிலுமே கேட்க வேண்டிய கேள்வி. நிறைய பேருக்கு அவங்களுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கனால அவங்களுக்கு வந்து நம்ம கேட்டால் எதிரியாக போயிடும். அவங்களுக்கு கண்மூடித்தனமாக நம்புகிறாங்க. என் மக்கள் எல்லாத்துக்கும் நானும் ஒரு வகையில் மன்னிப்பு கேட்க வேண்டியது இருக்குது. எனக்கு நிம்மியுடைய சில குணங்கள் வந்து அந்த கவுன்சிலிங் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பீரியடில் தெரிஞ்சோன்னே தான் கவுன்சிலிங்கை விட்டே விலகி வந்துட்டோம். டோட்டலாக விலகிட்டோம். அந்த விலகினதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நாங்கள் ஃபார்மலாக சொல்லணும். அதை நான் சொன்னப்போ அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்னென்னா, எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண வாரீங்க, என்னை விட்டு போயிடுறீங்க, அப்புறம் நீங்கள் மட்டும்தான் என்னை சப்போர்ட் பண்ணிவிட்டு என்னைய பற்றி பேசினவங்களுடைய வாயெல்லாம் மூடினீங்க. அதாவது சிலவங்க அன்னெசரியாக பேசிகிட்டு இருந்ததை அந்த கொஞ்சம் ஸ்டாப் பண்ணதை சொன்னாங்க. இப்போ நீங்களும் போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களும் இல்லைன்னா எனக்கு என் தலைவிதி, நான் கடவுள் என்ன சொல்கிறாரோ நான் சாவுன்னா அது அப்படின்ட்டு ஒரு சும்மா அப்படி லைட்டாக ஒரு ஹிண்ட்டு கொடுத்தாங்க. It's kind of emotional threat threatening சொல்லலாம். அது சைக்கலாஜிக்கல் இதுன்னு சொன்னாலும் எமோஷ்னலாக இது பண்ணுறது. ஏன்னா நான் அந்த அவங்களுக்கு கவுன்சிலிங் குறி கொடுக்க பீரியடில் என்னுடைய குறிக்கோள் ஃபுல் அண்ட் ஃபுல்லு சைபர் புல்லிங்கை ஸ்டாப் பண்ணணும் அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்து நிறைய அந்த மாதிரி பார்த்து அதனால எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ நான் அதுக்கு ரொம்ப அகெயின்ஸ்டாக இருந்தேன். அது ஒன்று தான் என் கண்ணில் பட்டுச்ச ஒழிய, இவங்களுடைய ஓரளவுக்கு ஒரு நம்ம ஒரு ஒருத்தங்களை பற்றி ஏதோ சொல்ல போகிறேன்னா ஒரு பேக்கப்போடு போவோம். நான் எனக்கு வந்து அது முக்கியம். அப்படி தான் வந்து நான் இந்த கவுன்சிலிங்க்கு வந்தப்போ கண்டுபிடிச்சிட்டோம் அவங்களுடைய யார் என்ன ஏதுன்னு. உடனே சொல்லிட்டாங்க, we are not suppose to, ஒரு ராங் பர்சனுக்கு கவுன்சிலிங் போகிறது கூடாது, அதனால் நிறுத்த அது வந்து நிறுத்தப்பட்டுருச்சு. ஆனால் இவங்க இந்த எமோஷ்னல் த்ரெட் பண்ணப்போ எனக்கு என்ன ஒரு மதர்லியாக, இப்போ எந்த ஒரு கவுன்சிலிங் கொடுக்குற எல்லாத்துக்கும் எப்படி தெரியுமா இருக்கும், அவங்களுக்கு கவுன்சில் கொடுக்குற அந்த பர்ச பர்சனை வந்து ஒரு அவங்க நல்லா இருக்கணும், முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஆவல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே வாரோம். அப்போ எனக்கு ஓகே, நமக்கு தெரியுது இந்த லேடி மேலே தப்புங்க இருக்குன்னு, அதை நம்ம கரெக்ட் பண்ண பார்க்கலாம். அன்பாலையும் சில நல்ல வார்த்தையிலையும் கலை கரெக்ட் பண்ண முடியும். மேபி அவங்களுக்கு நல்லா சொல்லி திருத்த ஆள் இல்லாமல் இருந்திருந்திருப்பாங்க அப்படின்னு தான் நான் ஃபர்தராக கொஞ்சம் என்னுடைய ஜேர்னியை சொல்லிட்டேன். நான் கவுன்சிலிங் கொடுக்க மாட்டேன், ஆனால் உங்களுக்கு நான் ஒரு நல்லா யாரும் உங்களை பேசாமல் ப்ரொ ப்ரொடெக்ட் பண்ணி உங்களை திருத்துறேன், உங்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் என்னுடைய ஜேர்னி தொடர்ந்துச்சு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கால ஒரு ஃபியூ டேஸ்லேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த லேடி வந்து very manipulative person. She is not only supporting her husband, அதாவது அவங்க கணவருக்கு மட்டும் அந்த தோ அந்த மனைவி சப்போர்ட் பண்ணல, அந்த தோழிக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. They have a bond, it's a they all together, everybody together they are creating a drama. அதை அதாவது எல்லாரும் ஒன்றா இருந்துக்கிட்டு ஒரு ட்ராமா க்ரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டேன். பண்ணிட்டோம். எனக்கு அவங்களுக்குள்ள ஒரு சின்ட்ரம் இருந்துச்சு. அது வந்து I thought the way she act, the way she அவங்கள சொன்ன விதம் வந்து அது ரொம்ப சிவியர்னு நினச்சிக்கிட்டேன். But she knows how to handle that very well. அப்போ தான் எனக்கு ஆஹா, நம்ம தான் இதாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு, but I want to know இன்னும் என்ன என்ன இதால் எப்படி பண்ணுது. ஏன்னா நம்ம இப்போ வந்து மீடியாவில் வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணால் நம்மளுக்கு எல்லா ஆதாரமும் இருக்கணும். அதனால் கொஞ்சம் ட்ராவல் பண்ணேன். பண்ணப்போ எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு. அந்த லேடி என்னையவே தன்னுடைய ஆதாயத்துக்கு யூஸ் பண்ண பார்த்தாங்க. அதாவது சில பர்சனை வந்து அது இது அவங்க நிரந்தரமாக நீங்கள் ஷட் டவுன் பண்ணிடுங்க, இவங்களை இப்படி பேசாதீங்க. அதே சமயம் அவருடைய அந்த லேடியோட கணவனையோ தோழியோன்னா நோ அவங்க ஒன்றும் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இப்போ நீ உண்மையிலுமே ஒரு விக்டிம், உன் கணவனாலையும் அந்த தோழியாலையும் நீ விக்டிம்னா என்ன செய்யணும்? ஒருத்தங்க உதவிக்கு வராங்கன்னா ஆமாம் அப்படின்னு. அதே போல் அந்த லேடிகிட்ட சொல்லுவேன், you have unique talent, நீ வந்து வெளியே வந்துருமா, உனக்கு உன்னுடைய ஐடியா வாங்கிக்க, உனக்கு ஒரு சம்பளம் வந்துடும், யாரையும் மகனோ பிள்ளைங்களோ வேண்டாம், இப்படி புலம்பி புலம்பி நீ வாழ்கிறதுக்கு உனக்கு தனியாக நீங்கள் வந்து இருக்கலாம். இதை தான் நான் சொன்னேன். பட் டெய்லி வந்து என்கிட்ட உடனே சொல்லிட்டா நான் இதாயிருவேன் இல்லை, எனக்கு ஆல்ரெடி தெரியும் நடிக்கிறாங்கன்னு. ஆனால் அது நினச்சிக்கிச்சு நான் ஏமாந்துக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு அந்த லேடி திரு நாளைக்கு கொடுத்துருவாங்க, அது கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை, யூடியூபர் தான் கிடைக்கல அப்படின்னு ஒரு ட்ராமா பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு சிரிப்பு வந்துச்சு. யூடியூபர் நீ பண்ணனா நான் வரேன் நீ வரேன்னு போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க.
ம் இது எப்படி தெரியுமா இருந்துச்சு? நான் வந்து ஒருத்தனை ஆக்ஷன் எடுக்கணுன்ட்டு என்னைய கேட்டப்ப ஓகேன்ட்டு அதுக்கு நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டு நான் கேட்டேன், அங்கே ஃபைல் பண்ணியாச்சா ஃபைல் பண்ணிச்சா? நாங்கள் சொல்லிட்டோம் சொல்லிட்டோம் இந்த அந்த கேஸு ஃபைல் பண்ணியாச்சா, அந்த லேடியை பற்றி அசிங்கமாக பேச்சு வந்துச்சுல அப்போ, ஆமாம் சொல்லிட்டோம் சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னோடனே I thought அதுக்கு பேப்பர்ஸ் வச்சுருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் இங்கே எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டு பேப்பர்ஸ் கேட்குறப்ப இல்லை நாங்கள் வந்து சுக்கா நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார், நாங்கள் சொல்லியிருக்கோம், கேக் விசாரிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னப்ப எனக்கு இங்கே நான் கெட்ட பேர் வாங்கினேன் என்னுடைய வேலையில். புரியுதா? நாங்கள் எல்லாரும் ஏற்பாடு பண்ணிட்டோம். பண்ணிட்டு இப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு சர்டன் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டப்ப அவமானப்பட்டோம். அது அந்த லேடிகிட்ட சொன்னப்ப not even regret, because இது இப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம ஐயோ நம்மளுக்கு உதவி செய்ய வந்தவங்க இப்படி பண்ணிட்டோமே, சாரி கூட she didn't even say sorry. அதை ஒரு கேஷுவலாக அப்படி ஒரு இது மாதிரி பண்ணிட்டு போச்சு. இதில் இதனால நாங்கள் எவ்வளவு கஷ்டங்கள் அதை ஓவர் கம் பண்ண லாயர்ஸை பார்த்து அதை இது பண்ணி நாங்கள் பண்ணது அந்த லேடிட்ட சொன்னால் அது பேர் பிக் டீலாகவே எடுத்துக்கல. அப்போ தான் நினச்சேன் what kind of a person she is. புரியுதா? இவ்வளோ உதவி பண்ணுற நம்மளையே இவ்வளோ அழகாக தன் காரியத்துக்கு மட்டும் பேசுது, தன்னுடைய காரியத்துக்கு மட்டும் இருக்குன்னா வியூவர்ஸோடைய கதி என்ன? படித்த நம்மளையே இப்படி ஏமாத்துது, ஏமாற்ற ட்ரை பண்ணுதுன்னா வியூவர்ஸ்லாம் என்ன கதியில் இருப்பாங்க அப்படின்னு தான் நான் கன்க்ளூஷனுக்கு வந்துட்டு இனிமே அது என்ன பேசுகிறப்போ அப்போ இது பண்ணணும். இன்னைக்கு வந்து குரல் சிஸ்டர் பேசினப்ப எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. நான் ஏற்கனவே இப்போ ரீசெண்டாகவே என்னுடைய கமெண்ட்ஸில் அந்த லேடிக்கு அகேன்ஸ்டாக பேச தொடங்கிட்டேன். அந்த குடும்பத்துக்கு, not only that lady, அந்த குடும்பத்துக்கு அகேன்ஸ்டாக பேச தொடங்கிட்டேன். இன்றைக்கி உங்கள் குரல் சிஸ்டர் பேசினப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ இந்த லேடி ஒரு பதிவு போட்டாங்க பார்த்தீங்களா, அவங்கள பற்றி, உங்கள் அப் ஒரு அப்பாவுக்கு இதுன்னு. அதை வந்து எனக்கு ரொம்ப கோபம், ஏதாவது ரொம்ப தவறுதலாக நான் பேசிட போகிறேன்ட்டு அடக்கி வச்சுக்கிட்டேன். குரல் சிஸ்டர் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும், ஆனால் நாம் செல்லும் பாதைகள் ஒன்று. ம் அப்படி இருக்கும்போது இது யாரு? ம் உங்களுக்கு தெரியும் நீங்கள் யாருன்னு. இதே இதை தான் எம் பார்வை வந்து உங்களையும் கேட்டுச்சு என்னையும் கேட்டிருக்கு. அதெல்லாம் நம்ம கடந்து போயிட்டோம். அதே மாதிரி தான் இதுவும் ஒன்று, புரியுதா? இதுக்காக நீங்கள் வருத்தப்பட்டோ அழுதோ எதுவும் கிடையாது. இதுங்களுக்கு ஒரு வேல்யூ இல்லை. என் யோசித்து பாருங்களேன், குடும்பம் ஒருத்தர் ஒருத்தரை காலை வாரி விட்டு அதில் வேணாலும் சம்பாரித்து நம்ம பொழப்ப நடத்தலாம். பிள்ளைய பற்றி பேசினாலும் எல்லாம் கண்டென்ட்காக இவங்களே உருவாக்கிக்கிட்டது. சிலந்தி வலை எப்படி பின்னப்படுகிறதுன்னு நான் என்னுடைய பதிவில் போட்டிருப்பேன், அதை எல்லாரும் பார்க்க விடுங்க. அப்போ மக்களுக்கு தெரியும். இதுங்களே ஒரு அவலத்தை உண்டாக்கிக்க வேண்டியது, அப்புறம் இதுங்களே பேசி பாப்புலாரிட்டியை கெயின் பண்ணிக்குதுங்க. இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை தான் இப்போ மெடலுக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ அதுவும் அப்படி தான் வெளியே வரும் பாருங்க. மக்கள் நல்லா நம்ம தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். இதை தான் நான் சொன்னேன் sister, don't worry about these people. வச்சு வச்சு அவங்கள செய்யலாம். இனியும் மக்களை ஏமாத்துனாங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வகையில் எந்த வகையிலையும் நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன், என்னுடைய வியூவர்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதில் ஒரு தரத்தை வச்சுக்குவோம். இதுங்கள மாதிரி தரம் குறைஞ்சி நம்ம பேசிடக்கூடாது. வச்சு அதுங்களை எக்ஸ்போஸ் பண்ணுவோம். ஓகே, இதுக்காக வருத்தப்படாதீங்க. நம்மளுடைய இது வந்து கருத்து வேறு வேறுபாடுனால வந்த ஒரு சின்ன இது, ஆனால் அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணிக்குவோம். நீங்கள் எனக்கு எதிரி கிடையாது, நான் உங்களுக்கு எதிரி கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஒரு ஒரு மனதாக நம்ம குரல் கொடுப்போம். Okay sister, take care. எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியும். You are a very good person. அதாவது ஃபேமிலி பே பேக்ரவுண்டு வெல், ஒரு ஒரு கணவன் பிள்ளைகள் என்று இருக்கும் ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்த பெண்மணி. Okay, take care. Good night sister. இன்னும் ஒரு பதிவில் மக்களை நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.